வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பத்தொன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்முடைய நிகழ்நேர அப் அப்டேட்டுகள் மற்றும் அதான் நவ்காஸ்ட் அலர்ட் இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நமக்கு வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Facebook மற்றும் Twitter ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதோட எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த அமைப்புகள், இன்றைய அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த வட தமிழ் தென் தமிழகத்தில் மொத்தமாக புரட்டி போட்டு இயற்கை கோரத்தாண்டவம் ஆடி இருந்தது. அது நேற்று முதல் சற்று வலுவிழக்க ஆரம்பித்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தற்பொழுது வலுவிழந்து மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. அரபிக்கடல் பகுதிகளில் லட்சத்தீவுகள், மினிக்காய் இந்த பகுதிகளை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அடுத்து வரும் மணிக்கூறுகளில் மேலும் மேற்கு நோக்கி நகரும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் அடுத்த ஒரு சலனம் இந்தோனேஷிய கடல் பகுதி ஒட்டிய பகுதிகளில் வெஸ்ட் பசிபிக்லேருந்து வந்த எச்சம் அது ஒரு சுழற்சியாக நீடிக்கிறது. இந்த சுழற்சி நிறைய பேர் உங்களை வந்து பயமுறுத்திட்டு இருப்பாங்க, அடுத்த சுழற்சி வருகிறது அப்படின்னு. தொடர்ந்து நம்ம கூறுகிறது ஒன்று தான். இந்த வெப்ப குவிதல் பகுதியானது மீண்டும் கீழே சென்றிருக்கிறது. பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளிலே இந்த சலனமும் அதை தொடர்ந்து பயணிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மாறுதல் வருமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த சலனம் அடுத்து வரக்கூடிய சலனங்கள் எல்லாமே கீழ் நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சற்று வலுப்பெறும் பட்சத்தில் தான் மேலே வர வாய்ப்பு, அதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்கள் கழித்து அடுத்த அப்டேட் நம்ம பார்த்தால் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்று மழை வாய்ப்புள்ள பகுதிகள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் அங்கும் இங்குமா லேசான அல்லது மிதமான மழை வரலையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மேக்சிமம் ஒன்று அல்லது மூன்று சென்டிமீட்டர் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். பெரிய அளவுக்கு மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மற்றபடி டெல்டா மாவட்டங்கள் கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூரின் கிழக்கு பகுதிகள் மற்றும் இடுக்கி, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் பகுதிகளில் அங்கும் இங்குமா லேசானது அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய பகுதிகள் ஒரு வறண்ட வானிலையை நோக்கியே செல்லும், Chennai உள்பட அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரையும் இருபது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளாக கிழக்கத்திய காற்றின் காரணமாக ஒரு சுற்று மழையானது இருக்கிறது. அது மிதமானது முதல் கனமழை, குறிப்பாக காரைக்கால், வேதாரண்யம், Thiruvarur, Nagai மாவட்டங்களில் இருப்பதற்கு வாய்ப்புகள். கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இந்த பெரும்பாலும் வட மாவட்டங்கள் தொடர்ந்து வர வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது இப்போதைய அப்டேட். ஸோ மீண்டும் இதை பற்றின அப்டேட் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து வரும் நாட்கள் என்ன மாதிரி வானிலை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காலம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.